ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் 44வது அத்தியாயம். வரிசையா 4 மகன்கள் பெத்தே, ஒருத்தனுக்கும் என்னோட பெயர் வைக்கலையே என்றான் மாசா டாம்லே குதிரை மேலிருந்து இறங்கி கொண்டே. பந்தய கோழிகளுக்கு சிறப்பு தீனியை கலந்து கொண்டிருந்த ஜார்ஜுக்கு வியப்பும் மகிழ்ச்சியும் தோன்றின. நாலாவது மகனுக்கு இன்னும் பேர் வைக்கலை மாசா, டாம்னு வச்சா பொருத்தமாயிருக்கும் என்றான் ஜார்ஜ். மாசாவுக்கு சந்தோஷமாகிவிட்டது. குடிசையை நோக்கி பார்த்து, கிழவனுக்கு உடம்பு எப்படி இருக்கு என்று கேட்டான் துரை. நேற்று ராத்திரி தொடர்ந்து இருமல் வந்து அவரை அலைகழிச்சிடுச்சு. மெடில்டாவுக்கு குழந்தை பிறந்ததுன்னு சொல்ல பாம்பே மாமா ஓடி வந்தார். காலையிலேயே சமையல் செய்து கிழவருக்கு வச்சேன், நல்லாவே சாப்பிட்டார். துரை சொல்கிற வரைக்கும் நீ வெளியே போகாதேன்னு நான் சொன்னதும் என் மேலே பாய்ந்தார் என்று பதில் கூறினான் ஜார்ஜ். கிழவன் இன்னும் இருநாள் குடிசையிலேயே இருக்கட்டும், அதற்குள் டாக்டரை கூட்டிட்டு வந்து காட்டினா நல்லா இருக்கும் என்றான் மாசா. கிழவருக்கு டாக்டர்கள்னா பிடிக்காது மாசா என்றான் ஜார்ஜ். எல்லாமே அவன் இஷ்டம்தானா? இந்த வாரமெல்லாம் படுத்திருப்பானோ, எழுந்து நடமாடுவானோ, பார்க்கலாம். மாசா கோழிப்பண்ணை பூராவும் சுற்றி திரிந்து ஜார்ஜ் பந்தய கோழிகளுக்கு பிரத்யேகமாக அளித்து வரும் பயிற்சியைக் கண்டு மகிழ்ச்சி அடைந்தான். நியூ ஆர்லின்ஸுக்கு தமது பயணம் பற்றி பேசினான். துரை அந்த பயணத்திற்காக கிரீன்ஸ்பரோவில் உள்ள புதிய சாரட்டு வண்டியை செய்வித்து கொண்டிருந்தான். அந்த பெரிய வண்டியில் புறப்பட்டால் நியூ ஆர்லின்ஸ் போய் சேர ஏறக்குறைய 6 வாரங்கள் பிடிக்கலாம். மாசா சென்ற பிறகு ஜார்ஜ் உள்ளமெல்லாம் நியூ ஆர்லின்ஸ் பற்றி ஏற்கனவே கேள்விப்பட்ட விஷயங்கள் நிறைந்துவிட்டது. காதுக்கினிய சங்கீதத்தை அங்கேதான் கேட்க வேண்டுமாம். பல்வேறு ஆப்பிரிக்க நாட்டியங்களை அங்கேதான் பார்க்க வேண்டுமாம். நியூ ஆர்லின்ஸ் துறைமுகம் போன்ற துறைமுகம் நாட்டிலேயே வேறு இல்லையாம். அங்குள்ள பெண்களின் அழகை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை என்று கப்பல் மாலுமி ஒருவன் ஜார்ஜுக்கு ஆசை காட்டினான்.
வண்ண வண்ண வண்ணாத்து பூச்சிகள் போன்று அவர்கள் கண்களை பறிப்பார்களாம். எல்லா நிறத்தவரும் அங்கே தென்படுவார்களாம். எப்போது நியூ ஆர்லின்ஸ் போய் சேருவோமோ என்று ஜார்ஜின் மனம் ஆவலுற்றது. வேலை முடித்து கொண்டு அன்று மாலை வீடு வந்து சேர்ந்தான். அவன் வந்ததுமே குழந்தைக்கு வைத்த பெயரை தெரிவித்தான். உற்சாகமாக அவன் சொன்னபோது கிஜியும் அங்கே இருந்தாள். இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் டாம்னு இருக்காங்க என்றாள் மெடில்டா. கிஜியால் அந்த பெயரை ஜீரணிக்க முடியவில்லை. உன் மாசா டாம் பேரெல்லாம் வேறே எந்த டாம் பேரானாலும் பரவாயில்லை என்று கிண்டலாக கூறினாள் அவள். மெட்டில்டா பழைய தன் பைபிளை வெளியே எடுத்து சரசரவென்று பக்கங்களை புரட்டி தனக்கு வேண்டிய பக்கம் வந்ததும் அதிலிருந்து நீதிவானின் நினைவு நிரந்தரமாக இருக்கும், பாதகனின் பெயர் பாழாய்ப்போகும் என்று வாசித்தாள். தேவனே கருணை புரியும் என்று அரட்டினாள் கிஜ்ஜு. ஜார்ஜிக்கு கோபம் வந்துவிட்டது. சரி, அவரோட பேர் வேணாம்னு உங்களில் யார் சொல்கிறீங்களோ போய் சொல்லுங்க என்று கத்திவிட்டு விரைவாக வீட்டை விட்டு வெளியேறினான். சரியாக அதே சமயத்தில் மாசா டாம்லே தன் பைபிளை திறந்து மைப்புட்டியில் பேனாவை தொட்டு செப்டம்பர் 28, 1833 மெடில்லாவுக்கு ஆண் குழந்தை பிறந்தது, பெயர் டாம்லே என்று எழுதி கொண்டான். மனைவியையும் தாயையும் கோவித்து கொண்டு சென்றுவிட்ட ஜார்ஜ் 5 நாட்களுக்கு பிறகு வீட்டிற்கு திரும்பி வந்தான். லார்ட் ஜார்ஜ், வந்துட்டியா? உன்னோட பிள்ளைங்க உன்னையே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நாலாம் அவன் இதுக்கு முன்னே நீ பார்த்தப்போ கண்ணும் திறக்கலே என்றாள் அன்புடன் மெடில்டா. அவன் பார்வை 3 குழந்தைகள் மேல் விழுந்தது. முதலாம் அவனுக்கு 5 வயது, இரண்டாம் அவனுக்கு 3 வயது, மூன்றாம் அவனுக்கு 2. மூவரும் அச்சத்துடன் தகப்பனை பார்த்தனர். ஜார்ஜ் மூத்தவனிடம் பாட்டியை கூட்டிட்டு வாடா என்றான். கிஜி கதவை மெல்ல தட்டி அறைக்குள் வந்ததும் மிடில்டாவை அணைத்து கொண்டாள். 3 குழந்தைகளையும் முத்தமிட்டாள். மகனை நலம் விசாரித்தாள். ஜார்ஜ் குளிர்காயும் அடுப்பினருகே நாற்காலியை இழுத்து உட்கார்ந்து கொண்டான். குழந்தைகள் எதிரே நல்ல பிள்ளைகளாக அமர்ந்து கொண்டனர். மெடில்டா சிசுவை கொண்டு வந்து ஜார்ஜின் மடியில் கிடத்தினாள். அவன் சிசுவுக்கு அதன் முப்பாட்டன் குண்டா கிண்டேயிலிருந்து கிஜி பாட்டி வரைக்குமான கடந்த கால வரலாற்றை கூறத் துவங்கினான். அப்பா, அந்த கதை எனக்கு தெரியுமே என்று வர்ஜில் தன் தம்பிகள் பக்கம் திரும்பி மீதி கதையை சொல்லி முடித்தான். ஆப்பிரிக்க சொற்களையும் சரியாக உச்சரித்தான். எல்லார் கவனத்தையும் கவர அவன் எகிரி குதித்து, நான் யாருங்கிறத ஆப்பிரிக்க தாத்தா சொன்னாருன்னு பாட்டி சொன்னாங்க என்று கத்தினான். ஆமாடா, அந்த தாத்தா தான் சொன்னார் என்றாள் கிஜி ஆனந்தமாக. நீண்ட காலத்திற்கு பிறகு ஜார்ஜுக்கு தன் வீடு சொர்க்கம் போல் தோன்றியது. 7 தலைமுறைகள் நாவல் தொடரும்.